ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து Calangute பீச்லேருந்து பார்த்தீங்கன்னா மெயினான பஸ் ஸ்டாண்ட் போகணுன்னா பஞ்சின்னு சொல்லுவாங்க. Calangute பீச்லேருந்து ஒரு 100 200 மீட்டர் முன்னாடி நடந்து வந்து லெஃப்ட் ரோடு க்ராஸ் பண்ணி வந்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு வாட்டர் டேங்க் பக்கத்தில் ஒரு கோவில் இருக்கும். அங்கே தான் வந்து எல்லா பஸ்ஸுமே நிற்கும். பஞ்சிம் போகிற பஸ்ஸு, அப்புறம் வெளியே போகிற பஸ்ஸெல்லாம் அங்கே தான் நிற்கும். அங்கேருந்து நீங்கள் பஸ் ஏறிக்கலாம். இங்கேருந்து நீங்கள் பஞ்சிம் போயிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அங்கேருந்து பெங்களூர் போகிறக்காகட்டும், மெயினான எல்லா பிளேஸ்க்கு இப்போ ஏர்போர்ட்டு அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இங்கே போகிறக்கு ரயில்வே ஸ்டேஷன் எல்லா பக்கம் போகிறக்கான பஸ்ஸுமே உங்களுக்கு பஞ்சிமில் வந்து கிடைக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா Calangute பீச்சுக்கு வந்தீங்கன்னா பக்கத்தில் வாட்டர் டேங்க் பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் எங்கேன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. பெரிய வாட்டர் டேங்க் இருக்கும், பக்கத்தில் ஒரு டெம்பிளுமே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பஸ்ஸில் தான் நம்ம வந்து போகிறோம். பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கேருந்து பஞ்சிம் போகிறக்கு 1/2 அன் ஹவர் ஆகுங்க பஸ்ஸில் போகிறக்கு, பஸ் ஸ்டாண்ட் போகிறக்கு. இடையில கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி ஆள் ஏற்றிட்டு போகிற 3/4 மணிக்கூர் ஆகிடும். அங்கேருந்து நீங்கள் டேரெக்டாகவே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மெயினான பஸ் மகாராஷ்டிரா போகிறதா இருக்கட்டும், கர்நாடகா போகிறதா இருக்கட்டும், எங்கே வேணாலும் பஸ் ஏறிக்கலாம். அது போக ட்ராவல்ஸ், நைட் ட்ராவல்ஸ் எல்லாம் புக் பண்ணி கோவாலேருந்து புக் பண்ணுறீங்கன்னா இந்த எல்லா பஸ்ஸுமே பஞ்சிம்லேருந்து தான் கிளம்பும். சென்னை போகிற பஸ்ஸாக இருந்தாலும் சரி, அப்புறம் பெங்களூர் போகிற பஸ்ஸாக இருந்தாலும் சரி, பஞ்சிம்லேருந்து தான் போகும். பஞ்சிம்க்கு நீங்கள் இங்கேருந்து போய்க்கலாம். இப்போ பஸ்ஸில் கிளம்பிட்டோம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா யூடியூப் லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கோவா மெமரிஸ் ஓல்டு வீடியோஸை பார்த்து லைக் பண்ணுங்கள்.